இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி மதகடிப்பட்டு பகுதியில் இஐடி பாரி கரும்பு விவசாயிகள் ஒருங்கிணைப்புக் குழு, புதுச்சேரி வேதபுரி இயற்கை விவசாயிகள் சங்கம் சார்பாக அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இஐடி பாரி கரும்பு விவசாயிகள் ஒருங்கிணைப்புக் குழு தலைவர் முருகையன், பொதுச் செயலாளர் ரவி, பொருளாளர் ஜெயராமன், புதுவை கூட்டுறவு சர்க்கரை ஆலை எல்ஆர் பாளையம் தலைவர் ராமமூர்த்தி மற்றும் விவசாயிகள் திரளாக கலந்து கொண்டு நம்மாழ்வாரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு நஞ்சில்லா உணவு வழங்க விவசாயிகள் உறுதிமொழி ஏற்றனர்.
நம்மாழ்வார்கள் சொன்ன இயற்கை முறையிலே விவசாயத்தை செய்வோம், நச்சில்லாத நச்சுத்தன்மை இல்லாத உணவை உற்பத்தி செய்வோம் என்ற இந்த நேரத்திலே நாம் உறுதியேற்கிறோம். நம்மாழ்வார்கள் நம்மாழ்வார்கள் விட்டுச் சென்ற விட்டுச் சென்ற பணியை பணியை நாம் நாம் தொடர்ந்து செய்வோம். தொடர்ந்து செய்வோம். அவர்கள் அவர்கள் உறுதியோடு உறுதியோடு ஏற்று ஏற்று செயல்படுத்திய செயல்படுத்திய இல்லாமல் இயற்கை முறையில் இயற்கை முறையில் உணவு உற்பத்தி செய்வோம். உணவு உற்பத்தி செய்வோம். வாழ்கின்ற வாழ்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதருக்கும் மனிதருக்கும் நஞ்சில்லா நஞ்சில்லா உணவை உணவை இயற்கை முறையில் இயற்கை முறையில் வழங்குவோம் வழங்குவோம் செய்வோம் என்று என்று இந்த நம்மாழ்வார் நம்மாழ்வார் நினைவு நாளில் நினைவு நாளில் உறுதியேற்கிறோம். உறுதியேற்கிறோம்.